இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு ஜீசஸ் அண்ட் மீல நம்ம தியானிக்கிறதுக்காக எடுத்துக்கிட்ட வார்த்தை 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் வசனம் 24. பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். இதில் இந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பந்தயத்தில் நிறைய பேர் ஓடுவாங்க, ஆனால் ஓடுறவங்களில் ஒரே ஒருத்தங்க தான் ஜெயிப்பாங்க. அதே போல் நீங்களும் என்ன பண்ணுங்க, ஜெயிக்கத்தக்கதாக ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு பந்தயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பந்தயத்தை நடத்துறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் வச்சுருப்பார். இப்படி தான் ஓடணும், விசில் அடித்தா ஓடணும், இந்த விசில் அடித்தா நீங்கள் நிற்கணும், அதே மாதிரி இந்த லைனுக்குள்ளே தான் ஓடணும், இந்த சைடு அந்த சைடு ஓடக்கூடாது, அப்படி ஓடுனீங்கன்னா ஃபவுல் ஆகிடும், நீங்கள் தோத்துடுவீங்க அப்படின்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த பந்தயத்தை நடத்துகிறவர் சொல்கிறத கேட்டு நம்ம போனோம் அப்படின்னா எந்த ஃபவுலும் இல்லாமல் நம்ம ஜெயிப்போம். மாவீரன் அலெக்சாண்டர் தெரியுமா உங்களுக்கு? அந்த மாவீரன் அலெக்சாண்டர் என்ன பண்ணுவாராம், தன்னுடைய போருக்கு குதிரைகளை செலக்ட் பண்ணுவாராம். அவர் எப்படி செலக்ட் பண்ணுவார் அப்படின்னா, நிறைய குதிரைகளெல்லாம் ஒரு இடத்துல நிறைய நாளைக்கு கட்டி போட்டுருவாராம். சாப்பாடு தண்ணிலாம் கொடுக்காம கட்டி போட்டு அந்த குதிரைங்கள்லாம் ரொம்ப பசி தாகத்தோடு இருக்குமா. ஒரு நாள் என்ன பண்ணுவாராம், ரொம்ப நாள் கழித்து அதை திறந்து விடுவாராம். திறந்து விட்டுட்டு அந்த குதிரைகளுக்கு முன்னாடி நிறைய தண்ணி சாப்பாடு எல்லாமே வச்சுருப்பாராம். அப்போ அந்த குதிரைகள் என்ன பண்ணுமோ, எல்லாம் பாஞ்சிக்கிட்டு ஓடி வந்து அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக ஓடி வருமா. அப்போ என்ன பண்ணுவாங்களாம், அந்த குதிரை பயிற்சியாளர் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு விசில் அடிப்பாங்களாம். விசில் அடித்தோடனே எந்த குதிரை அந்த இடத்துல நின்று அந்த விசிலுக்கு திரும்பி பார்க்குதோ அந்த குதிரையை தான் மாவீரன் அலெக்சாண்டர் செலக்ட் பண்ணுவாராம். மற்ற குதிரைகளெல்லாம் விட்டுடுவாராம். இப்போ அந்த செலக்ட் பண்ண குதிரையோட நிலைமையை பாருங்களேன், யோசிச்சு பாருங்களேன். இத்தனை நாள் என்ன பண்ணியிருக்கோம், பசி தாகத்தோடு இருந்திருக்கும். இனிமேல் அதோட வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒரு ராஜா மாதிரி வாழ்க்கை இருக்கும்ல. போருக்கு தேர்வு செய்யப்பட்டுடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அதுக்கு நல்ல சாப்பாடு நல்லா உபசரிப்பாங்கல்ல, அதை ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க. இப்போ மற்ற குதிரைகளை காட்டிலும் அந்த பயிற்சியாளருடைய விசில் சத்தத்துக்கு செவி கொடுத்த அந்த குதிரையோட வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, ராஜா மாதிரி இருக்க போகுது. இதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில கூட நம்ம நிறைய சூழ்நிலைகளை கடந்து போவோம். ரொம்ப வறட்சியான காலங்களை கடந்து போவோம், ரொம்ப கஷ்டமான காலங்களை கடந்து போவோம், நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்போம். சில நேரங்களில் பண தேவைகள் சந்திக்கப்பட வேண்டியது இருக்கும். நிறைய தேவை இருக்கும், ஆனால் நம்ம கையில் ஒரு காசு கூட இருக்காது. அந்த நேரத்துலலாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த உலக பிரகாரமாக நம்ம ஓடாமல் இந்த மனுஷன் இப்படி சொல்லிட்டான், இந்த பாதையில் போனால் இது கிடைச்சிடுமா, அந்த பாதையில் போனால் அது கிடைச்சிருமா, இப்படி நம்ம போயிட்டோம் அப்படின்னா, இந்த குறுக்கு பாதையில் போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நிறைய காசு சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தாருடைய பேச்சுக்கு நம்ம செவி கொடுக்காம அந்த நேரத்துலையும் நம்மளுடைய பரம மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவோடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுத்து அவருடைய பாதையில நம்ம நடந்து போவோம் அப்படின்னா இந்த குதிரையை மாதிரி நாமளும் பரலோக ராஜ்யத்துல எப்படி இருப்போம் அப்படின்னா அந்த ராஜாவுக்கு கீழே இளவரசன் போல இளவரசி போல நம்ம வாழுவோம். நம்மளுடைய வாழ்க்கையில கூட நாம நம்மளுடைய பந்தயத்துல நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க இந்த ஓட்டத்துல எந்த ஒரு ஃபவுலும் இல்லாம தப்பான பாதைகள்ல போகாம ஏசப்பா சொல்ற நல்ல பாதைகள்ல நம்ம போனோம் அப்படின்னா தேவன் நம்ம இந்த உலகத்திலையும் ஆசீர்வதிப்பார், பரலோக ராஜ்யத்திலையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.